பேரதிர்ச்சி! உலகக்கோப்பையில் நியூசிலாந்து படுதோல்வி, திட்டம் போட்டு வென்ற afghanistan. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நியூசிலாந்து அணியை எண்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது afghanistan அணி. இந்த போட்டியில் afghanistan அணி பந்துவீச்சில் பெரும் ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெற்றது. இந்த உலகக்கோப்பை தொடரில் afghanistan அணி சில போட்டிகளில் வெல்லும் என பலரும் நினைத்திருந்தாலும் இப்படி முக்கிய அணிகளுக்கு எதிராக ஆதிக்கம் செலுத்தி இமாலய வெற்றி பெறும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி டாஸ் வென்று பந்துவீச்சை தேர்வு செய்தது. afghanistan அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணியின் துவக்க வீரர்கள் ரஹ்மானுல்லா குர்பாஸ் மற்றும் இப்ராஹிம் சத்ரான் மிகச்சிறந்த துவக்கத்தை அளித்தனர். இந்த ஜோடி முதல் விக்கெட்டுக்கு நூற்றி மூன்று ரன்கள் சேர்த்தது. இதுவே இந்த போட்டியில் afghanistan அணியின் அஸ்திவாரமாக அமைந்தது. இப்ராஹிம் சத்ரான் நாற்பத்தி ஓரு பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அவருக்கு பின் வந்த அஸ்மதுல்லா ஓமர்சாய் பதிமூன்று பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். அதன் பின் அவர் ஆட்டமிழந்தார். afghanistan அணி பதினேழு ஓவர்களில் நூற்றி இருபத்தி ஏழு ரன்களுக்கு இரண்டு விக்கெட் இழந்திருந்தது. afghanistan துவக்க வீரர் ரஹ்மானுல்லா குர்பாஸ் கடைசி ஓவர் வரை தாக்குப்பிடித்து ஐம்பத்தி ஆறு பந்துகளில் எண்பது ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். இருபது ஓவர்களின் முடிவில் afghanistan அணி ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் மிடில் ஆர்டர் வீரர்கள் ஒற்றை இலக்கத்தில் ஆட்டமிழந்திருந்தனர். ஆனாலும் துவக்க வீரர்கள் அபாரமாக ஆடியதால் அந்த அணி பெரிய ஸ்கோரை எடுத்திருந்தது. நூற்றி எழுபது ரன்கள் என்ற சவாலான இலக்கை நியூசிலாந்து அணி சேசிங் செய்தது. அந்த அணியின் துவக்க வீரர் ஃபின் ஆலன் தான் சந்தித்த முதல் பந்திலேயே டக் அவுட் ஆனார். அதன் பின் டெவான் கான்வே எட்டு ரன்கள், கேன் வில்லியம்சன் ஒன்பது ரன்கள், டேரில் மிட்சல் ஐந்து ரன்கள், மார்க் சாப்மன் நான்கு ரன்கள், Michael Bracewell duck out, Mitchell Santner நான்கு ரன்கள் என வரிசையாக விக்கெட்டுகளை இழந்தது நியூசிலாந்து அணி. ஐம்பத்தி ஒன்பது ரன்களுக்கு எட்டு விக்கெட்டுகளை இழந்தது. அப்போதே அந்த அணியின் தோல்வி உறுதியானது. பின்னர் பதினைந்தாவது வரை தாக்குப்பிடித்த நியூசிலாந்து பதினைந்து புள்ளி இரண்டு ஓவர்களில் எழுபத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. afghanistan அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஃபாசல் ஹக் ஃபரூக்கி அபாரமாக பந்து வீசி மூன்று புள்ளி இரண்டு ஓவர்களில் பதினேழு ரன்கள் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். உலகின் சிறந்த சுழற்பந்து வீச்சாளரான ரஷீத் தான் நான்கு ஓவர்களில் பதினேழு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். முகமது நபி நான்கு ஓவர்களில் பதினாறு ரன்கள் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதையடுத்து afghanistan அணி எண்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி பெற்று நியூசிலாந்து அணிக்கு அதிர்ச்சி அளித்தது. குரூப் சி பிரிவில் நியூசிலாந்து அணி தற்போது கடைசி இடத்திற்கு சென்றுள்ளது. afghanistan அணி இரண்டு போட்டிகளில் இரண்டு வெற்றிகள் பெற்று நான்கு புள்ளிகளுடன் தங்கள் பிரிவில் முதலிடத்தில் உள்ளது.